அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களை, நண்பர்களே, ஜனநாயக சக்திகளே, கடந்த 3, 4ஆம் தேதிகளில் மக்கள் அதிகார கழகத்தின் மாநில தலைமைக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. முக்கியமாக கடந்த ஏப்ரல் 15 மதுரையில் மக்கள் அதிகார கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிற்கு பிறகான நிகழ்வுகள் குறித்தான தீர்மானங்கள் முக்கியமாக போடப்பட்டது. அந்த தீர்மானங்களில் மிக மிக முக்கியமானதும் முதன்மையானதும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாவது மாநில மாநாடு வெற்றி பெற உதவியாக இருந்த எல்லா ஜனநாயக சக்திகளுக்கும் நண்பர்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறதும், அதே நேரத்தில் கருத்தரங்கில் வாழ்த்துரை தெரிவித்த அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறோம், நன்றி தெரிவிக்கிற விதமாகவும் தான் அந்த முக்கியமான முதல் தீர்மானத்தை அந்த செயற்குழு கூட்டத்திலும் தலைமை குழு கூட்டத்திலும் போடப்பட்டது. அந்த அடிப்படையில் ஏப்ரல் 15ஆம் தேதி கருத்தரங்கில் வாழ்த்துரை தெரிவித்த தோழர்கள் பல ஜனநாயக சக்திகள் இருந்தார்கள். இதுபோல் ஒரு மக்கள் அதிகார கழகத்தினுடைய ஒரு மாநாடு நடந்து அந்த மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய இளம் தோழர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த மாதிரி வாழ்த்துரை வழங்குறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் உடையதா இன்னைக்கு உள்ள சூழல்ல மாறி இருக்கு. வந்து பேசி வாழ்த்துரை வழங்கிய ஒவ்வொருத்தரும் அதை பதிவு செய்து சென்றனர்கள் அப்படின்றதான் நாங்கள் பார்க்குறோம். முக்கியமாக மக்கள் அதிகார கழகத்தினுடைய 41 தீர்மானங்களையும் வந்திருந்த மேடையிலே உட்கார்ந்திருந்த அந்த ஜனநாயக சக்திகள் அனைவருமே படித்திருந்தார்கள். படித்து விட்டு அதுக்கப்புறம் தங்களோட கருத்துக்களை பேசினார்கள். மக்கள் அதிகார கழகத்தை பற்றியும் அந்த தீர்மானங்களை பற்றியும் விரிவாக வாழ்த்தி பேசினார்கள். முக்கியமாக எல்லா பிரச்சனைகளையும் உள்ளடக்கி தீர்மானங்கள் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசினதோட ஒரு சில தீர்மானங்கள் சேர்க்கலாம் அப்படின்னு சில ஆலோசனைகளையும் கூட முன்வைத்தார்கள். அதுவும் கூட உண்மையில் இன்னைக்கு வரவேற்கக்கூடிய விதமாக அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் மாறியது அப்படிங்கிறதான். அப்ப அன்னைக்கு வாழ்த்துரை வழங்கிய தோழர்கள் முக்கியமா தோழர் திருமுருகன் காந்தி, மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், நாம் அழைத்த அழைப்பை ஏற்று உடனடியாக வந்தார். வந்து உண்மையில் பாசிச அபாயத்தை பற்றியும் அதை முறியடிக்க வேண்டிய தேவையை பற்றியும் ரொம்ப விரிவாக பேசி மக்கள் அதிகார கழக தோழர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். அந்த அடிப்படையில் தோழருக்கு நன்றி. அடுத்ததாக மக்கள் விடுதலை கட்சியின் தலைவர் சுகா முருகவேல்ராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். அவர் வாழ்த்துரை வழங்கும் போது உண்மையில் இப்படிப்பட்ட இயக்கங்கள் எல்லாம் வரணும், நான் இந்த மாதிரி இயக்கங்களை எல்லாம் எங்க இருப்பாங்க அப்படின்னு தேடிட்டு இருந்தேன், பரவாயில்ல நீங்க இப்படி நிக்கிறீங்க, உண்மையில் இது ரொம்ப சரியானது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. தொடர்ந்து பயணிப்போம் அப்படின்னு சொல்லி பேசி தன்னோட வாழ்த்துறையில் ஒரு அங்கீகாரத்தை வழங்கினார் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் கனியமுதன் வந்து இந்த நிகழ்வில் வந்து கலந்துக்கிட முடியலை. அவர் சார்பாக தோழர் இன்குலாப் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் கலந்துக்கிட்டு தன்னோட வாழ்த்துறையில வந்து வழங்கினார். தொடர்ச்சியாக புதிய ஜனநாயகத்தை பற்றியும் தோழர்களையும் தொடர்ந்து அறிமுகமாகி தொடர்ந்து தோழர்கள் களத்தில் வினையாற்றி கொண்டிருப்பதை பற்றி விரிவாகவே பேசி எப்படி இன்னைக்கு நாம் களத்தில் ஒன்றிணைந்து போராட வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத வலியுறுத்தி பேசினார். அடுத்ததாக வந்து தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் பேரறிவாளன் அவர் வந்து தோழர் பேசினார். தோழர் இணைந்து எப்பவுமே வந்து தொடர்ந்து வந்து பல்வேறு விஷயங்களுக்கு குரல் கொடுக்கும் போதும் அழைப்பை ஏற்று உடனடியாக வந்து நம்மளோட விஷயங்களையும் பாசிசத்துக்கு எதிரான கருத்துக்களையும் அது மாதிரி மக்கள் அதிகார கழக தோழர்கள் தங்களோடு இணைந்து பணியாற்றுவதையும் அது அவர் தோழர்களோட உழைப்பையும் அங்கீகரித்து வாழ்த்து தெரிவித்து வந்து பேசினார். அதே மாதிரி வந்து ஆதித்தமிழர் கட்சியோட தலைவர் தோழர் ஜக்கையன் அவர்கள் வருகை தந்திருந்தார். விரிவாக சுதந்திர போராட்ட வரலாறு இதெல்லாம் பற்றி பேசி நாம் எப்படி மீண்டும் அந்த மரபை வரித்து கொண்டு நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உணர்வுபூர்வமாக பேசினார் அப்படிங்கிறதான். இதே போல வந்து தங்களோட வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி பசும்பொன் பாண்டியன் தோழர் அண்ணா திராவிடர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவரும் வந்து தன்னோட வாழ்த்துரையை வந்து தெரிவித்தார். அதில் குறிப்பாக இன்னைக்கு இந்த சங்கி கூட்டத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடி கொண்டு வரக்கூடிய ஒரு தோழராகவும் பசும்பொன் பாண்டியன் தோழர் இருக்குது அப்படிங்கிறதும் வந்து வாழ்த்துரை தெரிவித்தது அப்படிங்கிறதும், அதில் வந்து உண்மையில் இப்படி இளம் தோழர்கள் வருகை தந்தது பற்றியும் முக்கியமாக மக்கள் அதிகார கழக தோழர்கள் வந்து களத்தில் வினையாற்றுவது பற்றியும் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு வந்து வாழ்த்து தெரிவித்தார். அந்த வகையில் தோழருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வந்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் பழனி எம்ஐ ஃபாரூக் அவர் வந்து தொடர்ச்சியாக நம்மளுடைய அமைப்பினுடைய செயல்பாடுகள் இதையெல்லாம் வந்து கடந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் வந்து பேசி களத்தில் நிற்கக்கூடிய தோழர்களுக்கு வந்து உறுதியான வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டார். முக்கியமாக திருப்பரங்குன்ற விவகாரம் இதுல எல்லாம் வந்து எப்படி தோழர்கள் முன்னணியான பாத்திரம் மாற்றினார்கள் அப்படிங்கிறத விரிவாகவே எடுத்து வச்சு பேசி தன்னோட வாழ்த்துக்களை வந்து தெரிவித்தார். அவங்க தோழர்கள் அனைவரும் பலரும் வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. அவங்க மாவட்ட தலைவர்லேருந்து பலரும் வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. அந்த அளவில் வந்து தோழர்களுக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாதிரி வந்து எஸ்டிபிஐ கட்சியோட தெற்கு மாவட்ட தலைவர், மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் சீமான் சிக்கந்தர் தோழர் வந்து தொடர்ச்சியாக வந்து நம்மளோட செயல்பாடுகளையும் நமது அமைப்பு எப்போ தொடங்குச்சு, எப்படி என்னென்ன போராட்டங்கள்லாம் முன்னெடுச்சு அப்படின்னு விரிவாகவே வந்து அந்த விஷயங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பேசி தன்னோட வாழ்த்தை தெரிவித்தார். அந்த வகையில் வந்து தோழருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாதிரி வந்து டங்ஸ்டன் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு தோழர் கம்பூர் செல்வராஜ் அவர் வந்து வாழ்த்துறை வழங்கும்போது தோழர்களோட இணைந்து பயணித்த டங்ஸ்டன் போராட்டமாக இருக்கட்டும், இன்னைக்கு திருப்பரங்குன்றம் போராட்டமாக இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியாக எல்லா வகையான போராட்டங்களையும் தோழர்கள் எப்படி வந்து நிற்கிறாங்க, வினையாற்றுறாங்க அப்படிங்கிறத பற்றி விரிவாக பேசி தன்னோட வாழ்த்துக்களை வந்து பதிவு செய்தார். உண்மையில் அவர்கள் வந்து இப்படிப்பட்ட கருத்துக்களை வரவேற்று அதுக்காக களத்தில் நின்று போராடணும், மக்களோட நிற்கணும் அப்படிங்கிறத ரொம்ப சரியாக வரையறுத்து பேசினார் அப்படிங்கிறதான் அது கூட்டத்தில் உள்ள எல்லாத்துக்கும் உற்சாகத்தை ஏற்படுத்தும் விதமாக இருந்துச்சு. அந்த வகையில் தோழருக்கும் எமது நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில செயலாளர் தோழர் பக்ருதீன் அவர்கள் வந்து உரையாற்றும் போது தோழரும் வந்து பல போராட்டங்களை, டங்ஸ்டன் போராட்டமாக இருக்கட்டும், கிரானைட் போராட்டமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக வந்து திருப்பரங்குன்றம் போராட்டமாக இருக்கட்டும், எல்லாத்திலும் வந்து நம்மோடு இணைந்து பணியாற்றக்கூடியவர். அப்போ தோழர்களை பற்றி, தோழர்களின் உழைப்பை பற்றியும், தோழர்களுடைய சரியான விஷயங்களை பற்றியும் அங்கீகரித்து தன்னோட வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த வகையில் தோழருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். அடுத்து வந்து மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் முன்னாள் மாநில செயலாளராக இருந்த தோழர் கதிரவன் தன்னோட வயது மூப்பு காரணமாக கூட தன் உடல்நிலை சரியில்லாத போது கூட இப்படி இளம் தோழர்களை பார்த்து நம்ம வந்து வாழ்த்துறை வழங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முக்கியமாக நிறைய அரசியல் விஷயங்கள் பேசி வாழ்த்துறை வழங்கியது ஏற்கனவே இருக்க தோழர்களுக்கே நல்ல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துச்சு. ஒட்டுமொத்தமாக கூட்டத்திலும் வந்து வந்திருந்த எல்லா ஜனநாயக சக்திகளுக்கும் அது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துச்சு. அந்த வகையில் தோழருக்கும் எமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்கப்புறம் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் ராமலிங்கம் அவர்கள் தன்னோட வாழ்த்துறையை இறுதியாக வந்து சுருக்கமாக வந்து பதிவு செஞ்சாங்க. அது மாதிரி மாநில ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியோட தோழர் சுந்தர் அவர்கள் தன்னோட வாழ்த்துறையை ரொம்ப தெளிவாக வச்சாரு. இப்படி ஒரு இளம் தோழர்கள் வந்து நிற்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வரலாற்றில் ஒரு முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் தோழர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து போனார். அப்புறம் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியோட மாநில ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் வந்து தோழர் தீரன் வந்து தன்னோட வாழ்த்துக்களை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டாரு. இப்படி எல்லோரும் வந்து வாழ்த்துறை வழங்கி அப்படி போனாங்க அப்படிங்கிறது இது வந்து ஒட்டுமொத்த கருத்தரங்கத்தில் இந்த வாழ்த்துறை என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு உற்சாகத்தையும் எல்லா தோழர்களுக்கும் மக்களுக்கும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் வந்து வாழ்த்துறை வழங்கிய தோழர்கள் அனைவருக்கும் வந்து வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது மட்டும் இல்லை, நம்ம கூப்பிட்டோன்னே இந்த கருத்தரங்கத்திற்கு வருகை தந்து முன்னிலையில் இருந்த பல அமைப்பு ஜனநாயக சக்திகளும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வந்து குறிப்பாக வந்து அம்ஜத் கான் தென்மண்டல செயலாளர் இந்திய தேசிய லீக் அவர் வந்து தோழர் வந்து முன்னிலையில் வந்து கலந்துக்கிட்டாரு. வழக்கறிஞர் சரவணன் மாநில துணை செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தொழிற்சங்க அமைப்பில் வந்து மாநில பொறுப்பில் இருக்கிறவர், அவர் தோழர் வந்து இருந்தார். தோழர் மெய்யப்பன் தமிழ் தேச குடியரசு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர், அவர் வந்து முன்னிலையில் இருந்தார். அது மாதிரி திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் காமாட்சி பாண்டியன் அவர்கள் வந்து முன்னிலையில் இருந்தார். அடுத்து வந்து நாகரத்தினம் வந்து வட்ட செயலாளர் 82 மதிமுக அனுப்பாண்டி அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. அது மாதிரி சுந்தரபாண்டியன் திருப்பரங்குன்றம் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் திமுக அவர் வந்து முன்னிலையில் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்புறம் ஆசாத் கிளை செயலாளர் மக்கள் அதிகாரம் திருவாரூர் அவர் முன்னிலையில் வந்திருந்தார். தோழர் கணேசன் போடி கணேசன் கிளை செயலாளர் மக்கள் அதிகார கழகம் அவர் வந்து இன்னைக்கு முன்னிலைக்கு வந்திருந்தார். தோழர் சிவபிரகாஷ் 58 பாசன விவசாயிகள் சங்கம் உசிலம்பட்டி அவர் வந்து முன்னிலையில் வந்து தங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இது போக வந்து வழக்கறிஞர்கள் பசீர், அபுதாஹிர், அது மாதிரி வந்து வழக்கறிஞர்கள் பால் பிரிட்டோ போன்றவர்கள்லாம் தொடர்ந்து வந்து ஆதரவு தெரிவித்து நம்மளுடைய மாநாடு வெற்றி அடைவதற்கான பல்வேறு ஆதரவையும் பங்களிப்பையும் செய்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த மாநாடும் கருத்தரங்கமும் ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றியடைந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஜனநாயக சக்திகள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒட்டுமொத்தமாக இளம் தோழர்கள் அனைவரையும் பார்த்து உற்சாகம் அடைந்த அந்த தோழர்கள் வந்து தங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். ஏறத்தாழ நம்ம கொடுத்த தீர்மானங்கள் அனைத்தையும் அவங்க வந்து படிச்சுட்டு அதில் வந்து கருத்து சொன்னாங்க. இதெல்லாம் மிகவும் ஆரோக்கியமான விஷயம் அப்படிங்கிறது தான். இப்படிப்பட்ட கருத்து பரிமாற்றங்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்குது. பாசிச எதிர்ப்பு காலகட்டத்தில் இது போன்ற கருத்து பரிமாற்றங்கள், இதிலிருந்து ஒரு முடிவு, இதிலிருந்து அடுத்த கட்டமாக போவது அப்படிங்கிறதான் ரொம்ப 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 முக்கியமானது. அப்ப இந்த போராட்டத்தில் ஒரு சவாலான விஷயங்களை முன்னெடுத்து இன்னைக்கு பாசிசத்தை முறியடிக்க வேண்டிய கடமை நம் தோள்களில் சுமத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் தோழர்கள் அனைவரும் பேருற்சாகமாக அந்த பணிகளுக்கு உதவியாகவும் அதுக்கு ஆதரவு தெரிவித்தும் வாழ்த்து தெரிவித்தும் தோழர்கள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில இதற்கு உதவியாக இருந்த ஆதரவு தெரிவித்த வாழ்த்துரை வழங்கிய அனைத்து தோழர்களுக்கும் நமது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா வந்து பல தோழர்கள் வந்து கருத்தரங்கத்துல வந்து வாழ்த்துரை வழங்க முடியல பேசாட்டினா கூட அங்கங்க பார்க்குற இடங்களிலெல்லாம் வந்து தோழர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது அப்படிங்கிறதும் உண்மையில் ஒரு பெரிய உற்சாகத்தை அனைவர் மத்தியிலும் ஏற்படுத்துகிறது. அந்த அடிப்படையில் இந்த மக்கள் அதிகார கழகத்தின் கடந்த மேல வந்து 3, 4ஆம் தேதிகள் நடைபெற்ற இந்த தலைமை குழு செயற்குழு கூட்டத்தில் இந்த மாநாட்டில் இப்படி தோழர்கள் பங்காற்றியவங்க, அதே மாதிரி வாழ்த்துரை வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிற தீர்மானம் முதல் தீர்மானமாக வந்து இயற்றியிருக்கோம். இன்னும் பல தீர்மானங்கள் முக்கியமாக உலக நிலைமைகளிலிருந்தும் உண்மையிலே Tamilnadu டில் நடக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகள் குறித்தும், மக்கள் மீதான அடக்குமுறைகள் குறித்தும், அதே மாதிரி ஒன்றிய மோடி அரசினுடைய பல்வேறு தாக்குதல்கள் குறித்தும் எல்லாம் வந்து தீர்மானங்கள் அடுத்தடுத்து இயற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான். இது போன்று தொடர்ச்சியாக களத்தில் நின்று மக்கள் அதிகார கழகம் வினையாற்றும் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.